குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
நீலகிரியில் 3 நாட்களாக கனமழை பெய்வதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக முடங்கியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் அவலாஞ்சியில் அதிகபட்சமாக 34 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கூடலூர், பந்தலூரில் வீடுகள், விவசாய தோட்டங்களில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. பல இடங்களில் பாலம் ஆற்று வெள்ளத்தில் மூழ்கி போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. அவலாஞ்சி சுற்றுலா மையம், தொட்டபெட்டா காட்சி முனை, பைன் ஃபாரஸ்ட் மூடப்பட்டுள்ளன.
அடிப்பொலி அடிப்பொலி, செம்மையா இருக்கு. வேணாம் வேணாம், உங்களை தான் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது வேணாம்.
பந்தலூரில் பெய்த கனமழையால் பொன்னானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கடும் மண் சரிவால் பலர் வீடுகளை இழந்துள்ளனர். பல சாலைகளிலும் மண் சரிவு ஏற்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. பொக்லைன் இயந்திரம் மூலம் மண் அகற்றப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு தற்காலிக முகாமில் மீட்புப் படையினர் தங்க வைத்து வருகின்றனர். கனமழையால் வீடுகள் இடிந்து பலர் உறவினர் வீடுகளில் தஞ்சமடைந்துள்ளனர். சூறைக்காற்றுடன் மழை தொடர்வதால் இரவில் குளிரும் வாட்டி வருகிறது. அணைகளும் நிரம்பி வழிகின்றன. குந்தா அணைக்கு வினாடிக்கு 300 கன அடி நீர் வரத்து உள்ளது. அணையின் முழு கொள்ளளவான 89 அடி நிரம்பியதால் 2 மதகுகளில் வினாடிக்கு 300 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு மீண்டும் 2 நாட்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கையை சென்னை வானிலை அறிவித்துள்ளது.